வணக்கம் நண்பர்களே. இந்த நாளில் முக்கியமான ஒரு நாள். தேர்தல் முடிவுகள் ஒவ்வொன்றாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன. சற்று முன்னர் முதலாவது நாங்கள் எதிர்பார்த்த முதலாவது தேர்தல் முடிவு இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. அந்த தேர்தல் முடிவுகளை ARV Loshan news வழியாக உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறேன். அதுபோல தேர்தல் சிறப்பு செய்தி நேரலை ஒன்று கொஞ்ச நேரத்தில் வரப்போகிறது ARV Loshan news மூலமாக. இந்த நாளில் ஓடி களைத்த ஒரு நாளாக இருந்தது. பல்வேறு தேர்தல் வாக்குச்சாவடிகளுக்கு, தேர்தல் வாக்களிப்பு நிலையங்களுக்கு விஜயம் செய்து அதை பற்றிய விடயங்கள் எல்லாம் தொகுத்து உங்களுக்காக தந்திருந்தேன். இனித்தான் முக்கியமான நேரம், இந்த தேர்தல் முடிவுகள் வெளிவருகின்ற நேரம். சரி, உங்களுக்கான முதலாவது தேர்தல் முடிவை அறிவித்து விடலாம். இது ரத்தினபுரி மாவட்டத்தின் தபால் மூலமான தேர்தல் முடிவு வெளியாகி இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க மிக பெருமளவு வாக்குகளை பெற்றுகின்றார். அந்த முதலாவது தேர்தல் முடிவில் அவருக்கு 19,185 வாக்குகள். அதுபோல ரணில் விக்ரமசிங்கவுக்கு 6,641 வாக்குகள், சஜித் பிரேமதாசவுக்கு 4,675 வாக்குகள் என்று இந்த முதலாவது தேர்தல் முடிவு இப்போதைக்கு வெளியாகி இருக்கிறது. ரத்தினபுரி மாவட்டம் தபால் மூலமான வாக்களிப்பு. இதிலே யாராவது ரத்தினபுரி மாவட்டத்திலிருந்து இருக்கின்ற நண்பர்கள் யாராவது இணைந்திருந்தால் உங்களுக்கு ஒரு ஹாய் ஆரம்பத்திலே சொல்லிக்கொண்டே ஆரம்பிக்கலாம். உங்களது மாவட்ட தேர்தல் தபால் மூலமான வாக்கு முடிவு வெளியாகி இருக்கிறது. இன்னும் இந்த 22 நிர்வாக மாவட்டங்கள் இல்லாவிட்டால் தேர்தல் மாவட்டங்களின் தேர்தல் முடிவுகள், அதற்கு பிறகு ஒவ்வொரு மாவட்டங்களாக பல்வேறு பகுதிகளிலும் தேர்தல் முடிவுகள் என்று சொல்லி இது கிட்டத்தட்ட ஒரு முழுமையான நாள் ஒன்று எடுக்க போகின்றது. அதுபோல வெளிநாடுகளிலிருந்து பார்த்துக் கொண்டிருக்கிற நண்பர்கள், முக்கியமாக இந்தியாவிலிருந்து இந்த இலங்கை தேர்தல் பற்றி ஆர்வம் உள்ளவர்களுக்கு ARV Loshan news என்று நம்முடைய செய்தி பக்கம் இருக்கிறது. அதன் மூலமாக இன்னும் முழுமையான விடயங்களை உங்களுக்கு அறிய காத்திருக்கிறேன். இந்த நாள் இந்த செய்தி விவரங்களுக்கு முதல் இந்த விளையாட்டு நேரலைக்கு வந்தது. விளையாட்டுக்காக காத்திருக்கின்ற, விளையாட்டு செய்திகளுக்காக காத்திருக்கிற உங்களை யாரையும் ஏமாற்றி விடக்கூடாது என்று. எனவே அந்த செய்திகளோடு ஆரம்பிக்கலாம். அந்த நாளில் இரண்டு முக்கியமான போட்டிகள். ஒன்று Bangladesh இந்திய அணிகளுக்கு இடையிலான சென்னை டெஸ்ட் போட்டி இந்த நாளில் முடிவடையும் என்று சொல்லி நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்திருக்க Bangladesh மிகச் சிறப்பான போராட்டம் ஒன்றை வழங்கியிருக்கிறது. இன்னும் அவர்களுக்கு எல்லை இல்லாவிட்டால் வெற்றி பெறுவதற்கான இலக்கு மிக தொலைவில். ஆனால் அவர்கள் இறுதி வரை போராடி பார்க்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்தியாவின் இரண்டு இளம் நட்சத்திரங்கள் சுப்மன் கில்லும் ரிஷப் பண்டும் தத்தமது பாணியில் இரண்டு சதங்களை எடுத்து தங்களது அணிக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கின்றார்கள் என்பது முக்கியமானது. மறுபக்கம் இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான போட்டி நாளைய தினம் ஆரம்பிக்கும் என்று ஓய்வு நாளும் இலங்கை ரசிகர்களுக்கு ஓய்வு அளிச்சு இல்லாத நாள் தான். இலங்கை வீரர்களுக்கு, அவர்கள் இலங்கை ரசிகர்களுக்கு தான் வாக்கெடுக்க எல்லாம் போய் இப்போது இரவோடு இரவாக, அதுபோல ஒரு சிலர் அதிகாலை வேளையில் தங்களது காலிக்கு திரும்பி இருக்கின்றார்கள். நாளைய தினம் போட்டியை ஆரம்பிக்க, நாளைய தினம் போட்டி தகுந்த நேரத்துக்கு ஆரம்பிக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது. இடையே ஒரு சின்ன முக்கியமான விஷயம், யாராவது செய்திகளை அவதானிக்காத இருந்தால் இன்று இரவு 10 மணியிலிருந்து, அதாவது 21ஆம் தேதி இரவு 10 மணியிலிருந்து நாளை 22ஆம் தேதி காலை 6 மணி வரை ஊரடங்கு சட்டம் நாடளாவிய ரீதியில் இலங்கையில் அறிவிக்கப்படுகிறது, அமுல்படுத்தப்படுகிறது. காரணம், தேவையற்ற வன்முறைகள், அசம்பாவிதங்கள் போன்றவற்றை தவிர்த்துக் கொள்ள வேறு எந்த சம்பவங்களும் இடம்பெறவில்லை. அதை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். பயமுறுத்த அல்ல இது. இந்த நாளில் இடம்பெற்ற இரண்டாவது போட்டி ஆஸ்திரேலிய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான. ஆஸ்திரேலியா தன்னுடைய நிரந்தரமான நம்பிக்கையான நட்சத்திரங்கள், அனுபவம் வாய்ந்த வீரர்கள் எல்லாம் இந்த நாளில் அணிக்குள் கொண்டு வந்தது. Steve Smith, Maxwell, Mitchell Starc இவர்கள் வந்திருந்தார்கள். பார்க்கும்போது ஆஸ்திரேலியாவின் சீனியர் அணி வந்தது போல இருந்தது. என்ன, டேவிட் வார்னர் ஓய்வு பெற்றுவிட்டார், பேட் கமின்ஸ் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆஸ்திரேலியா சுழற்சி அடிப்படையில் தங்களது வீரர்களை பயன்படுத்த முக்கியமான தொடர்கள் வரும்போது இது பார்டர் கவஸ்கர் தொடருக்காக தங்களை தயார்படுத்துகின்ற காலகட்டம். இன்று இந்த நட்சத்திரங்கள் வந்ததோ என்னவோ அவர்கள் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. ஆனால் ஆஸ்திரேலியா அசத்தலான வெற்றி வந்து இங்கிலாந்து அணிக்கு எதிராக பதிவு செய்திருக்கிறது. அதுபோல நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஆப்கானிஸ்தான் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டிகளும் பல்வேறு சாதனை குறிப்புகளையும் கொண்டு வரப்போறேன். வழமையான விளையாட்டு நேரலை போல நீண்ட நேரம் செல்லாமல் ஓரளவு சுருக்கமான நேரத்தில் முடித்துக் கொள்ளலாம் என்று நம்புகிறேன். காரணம் உங்களுக்கு தெரியும், தேர்தல் முடிவுகள் வெளிவந்து கொண்டிருப்பதன் காரணமாக இனி பரபரப்பான ஒவ்வொரு முடிவுகளாக வெளிவரும். ஒவ்வொன்றாக நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த விடயங்களை இங்கே சொல்லிவிட்டு போகலாம். இன்றைய நாளில் ரிஷப் பண்டும் சுப்மன் கில்லும் ஆடிய ஆட்டத்தை விட ரிஷப் பண்ட் இன்றைய நாளில் செய்த குறும்பு தான் அதிகமானோரால் பேசப்பட்டது, இல்லாவிட்டால் ரசிக்கப்பட்டது. அவர் Bangladesh வீரர்களுக்கு தன்னுடைய ஃபீல்ட் செட்டிங்கை சொல்லிக் கொடுக்கிறார். இந்த இடத்தில் வந்தால் தான் நான் ஆட்டம் இழப்பேன். நேற்று விராட் கோலி வேறு லசித் மாலிங்கவை ஞாபகப்படுத்தி ஷகிப் அல் ஹசனோடு ஒரு விளையாட்டு ஒன்றை நடத்திவிட்டு போக இன்று ரிஷப் பண்டின் நாளாக அமைந்து கொண்டது. ஆனால் இந்தியா இன்று அசத்தலான ஆட்டம் ஒன்றை வெளிப்படுத்தியிருந்தது. எல்லாவற்றுக்கும் முதல் நாளைய தினம் இடம்பெற போகின்ற இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டியின் நான்காவது நாள் ஆட்டத்தை பற்றி உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். இலங்கை நாளைய தினம் தன்னுடைய ஆட்டத்தை தொடரும். இப்போது இலங்கை 4 விக்கெட்டுகளை இழந்து 237 ஓட்டங்களை எடுத்திருக்கிறது. நாளை 9:45க்கு போட்டி ஆரம்பிக்கும். காரணம், இதற்கு முதல் முடிவடைந்த மூன்றாம் நாள் அதுபோல இரண்டாம் நாள் ஆகிய ஆட்டங்கள் முழுமையாக பந்து வீச முடியாமல் போயிருந்தது போதிய வெளிச்சமின்மை காரணமாக. எனவே இந்த போட்டி கொஞ்சம் முன்னதாகவே ஆரம்பிக்கும். இலங்கை அணி 202 ஓட்டங்களால் முன்னிலை பெற்றுகிறது. மறந்து போயிருந்தால் இன்று தேர்தல் பரபரப்புகளில் இன்றைய ஒரு நாள் ஆட்டம் முழுக்க இல்லையே, எனவே அதை மறந்து போயிருந்தால் என்று உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இலங்கை அணியில் ஆடுகின்ற 2 நட்சத்திரங்கள் நீண்ட தூரம் பயணித்து விட்டு நாளைய தினம் திரும்புகின்றார்கள். கண்டிக்கு சென்று வாக்களித்து, அதாவது காலியிலிருந்து 225 கிலோமீட்டர் தொலைவுக்கு சென்று தன்னுடைய வாக்கை வழங்கிவிட்டு வருகின்றார் லஹிருகுமார். 175 கிலோமீட்டர் சென்று தன்னுடைய வாக்கை வழங்கிவிட்டு வருகிறார் அசித பெர்னாண்டோ. இந்த 2 பேரை தவிர மற்றவர்கள் சரித் அசலங்க மற்றும் கமிந்து மெண்டிஸ் ஆகியோருக்கெல்லாம் காலி பக்கம்தான் அவர்களது சொந்த இடம். கொழும்பில் அவர்களுக்கு வாக்கு இருக்கோ தெரியவில்லை, அவர்களும் வாக்களித்து விட்டார்கள். அதுபோல போட்டி தீர்ப்பாளர், போட்டியோடு சம்பந்தப்பட்டவர்கள், இந்த போட்டியோடு சம்பந்தப்பட்ட இலங்கை கிரிக்கெட்டின் உத்தியோகத்தர்கள் ஆகியோரும் தங்களுடைய வாக்குகளை வழங்கியிருக்கிறார்கள். சரி, நாங்க இப்போது அப்படியே சென்னைக்கு போவோம். காலியிலிருந்து சென்னைக்கு வந்தோம்னு சொன்னால் சென்னையில் இடம்பெற்று வருகின்ற டெஸ்ட் போட்டி நாளைய தினம் போட்டியின் நான்காவது நாள். இப்போது Bangladesh அணிக்கு இந்த 357 ஓட்டங்கள் தேவை. இந்திய அணிக்கு வெற்றி பெற இன்னும் 6 விக்கெட்டுகள் தேவை. ஸ்கோர் விவரங்களை சுருக்கமாக பார்த்தோம்னு சொன்னால் முதலில் துடுப்படுத்தாடி இந்திய அணி 376 ஓட்டங்களை எடுத்தது. Bangladesh அணி 149 ஓட்டங்களை எடுத்தது. நேற்றைய நாளில் இடைநடுவே விடப்பட்டிருந்த ஆட்டத்தை இந்த இந்தியா தொடர்ந்த வேளையில் 64 ஓவர்களில் 287 ஓட்டங்களை எடுத்தது இந்தியா. இதில் நேற்று ரோஹித் சர்மா 5 ஓட்டங்கள், ஜெய்ஸ்வால் 10 ஓட்டங்கள், விராட் கோலி 17 ஓட்டங்கள் என்ற ஆட்டம் இழந்திருக்கு. இந்திய நாளில் பண்டும் சுப்மன் கில்லும் சேர்ந்து ஒரு கச்சேரி நடத்தியிருந்தார்கள். சுப்மன் Gill அண்மை காலமாக ஃபார்ம் இல்லை என்று சொல்லி கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வந்த ஒருவர் இன்று ஆட்டம் இழக்காமல் 119 ஓட்டங்களை எடுத்தார். 176 பந்துகளில் 4 6 ஓட்டங்கள், 10 4 ஓட்டங்களோடு ஒருவர் மீண்டும் ஃபார்முக்கு திரும்பினால் எப்படி சிறப்பான நிதானமான முறையில் ஆடுவார் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான மிக தேர்ந்த ஆட்டம் ஒன்றை இன்றைய நாளில் நிகழ்த்தியிருக்கிறார். கலக்கலான ஒரு ஆட்டம் ஒன்று, குறை சொல்ல முடியாத மிகச் சிறப்பான ஆட்டம் ஒன்று. சுப்மன் Gill எதிர்காலத்துக்காக எதுக்காக இந்தியாவின் எதிர்கால நட்சத்திரம் என்று அந்த 25 வயதானவர் தன்னை நிரூபித்து காட்டியிருந்தார். இது டெஸ்ட் போட்டிகளில் அவர் பெற்றுக்கொண்ட 5வது சதம் என்பது இங்கே முக்கியமானது.
சராசரி இன்னும் நம்ம ராகுலை நக்கல் அடிக்கிறோமே 34 என்ற சராசரி, அதுபோல இவரது சராசரி 35 தான் இருக்கிறது. ஆனால் ஒன்று எதிர்காலத்துக்கான ஒரு விளைச்சல் இவரிடம் தெரிகிறது என்பது உண்மை. இதுவரைக்கும் இந்த 25 வயதுக்குள்ளே 4 5 இன்றையோடு 5 டெஸ்ட் சதம், 6 ஒரு நாள் சதங்கள், அதுபோல ஒரு T20 சர்வதேச சதத்தை எடுத்திருக்கிறார். அதுக்கு பிறகும் இவரை நாங்கள் விமர்சிக்க வேண்டுமா என்று கேட்டால் இல்லை. அண்மை கால ஃபார்ம் இழப்பை மீண்டும் நிரூபித்து காட்டிவிட்டார் நாளில் அதற்கு பிறகு கடுமையான முறையில் விமர்சிக்க வேண்டிய தேவையோ இல்லாவிட்டால் இவர் மோசம், இவரை விட இன்னொருவர் வெளியே இருக்கின்றார் என்று சொல்லி யாரும் சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது என்று நான் நம்புகிறேன். ஆனால் ஒன்று, இதை இவரை விட பெறுபவர்களை தொடர்ச்சியாக வெளிப்படுத்துகின்ற யாராவது ஒருவர் ஒவ்வொரு போட்டியிலும் மிகச் சிறப்பான முறையில் ஆடி வெளிவந்தால் அவரை அணிக்குள்ளே கொண்டு வர வேண்டியது அவசியம்தான். அப்படி யாராவது நெருக்குதல் கொடுப்பாராக இருந்தால் அவருக்கான வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். Pant மறுபக்கம் நீண்ட காலத்துக்கு பிறகு மீண்டும் டெஸ்ட் அணிக்குள்ளே வந்தவர். அந்த விபத்து அவரது வாழ்க்கையை முடிக்கக்கூடிய ஆபத்துடைய ஒரு விபத்து ஒன்றுக்கு பிறகு நடப்பாரா இல்லையான சந்தேகத்தோடு இருக்கப்பட்டவர் இன்று வந்து 128 பந்துகளில் 109 ஓட்டங்களை எடுத்தார். வழமையான Pant இன்னிங்ஸ் ஒன்று 4 6 ஓட்டங்கள் 13 4 ஓட்டங்களோடு அசத்தலான ஆட்டம் ஒன்றை ஆடியிருந்தார். ரிஷப் பண்டையும் பொறுத்தவரையில் இந்தியாவின் நிச்சயமான எதிர்கால நட்சத்திரம், 26 வயது அடுத்த தலைவர் என்று சொல்லி இவர் சொல்லப்படுகின்றார். இடதுகை துடுப்பாட்ட வீரர். இதுவரைக்கும் ஆடிய 33 டெஸ்ட் போட்டிகள் 5 சதங்களை பெற்றிருந்தவர். இன்று தோனியை 57வது இன்னிங்ஸில் 6வது சதத்தை எடுத்து 142 இன்னிங்ஸில் தன்னுடைய 6 சதங்களை எடுத்துக்கொண்ட மகேந்திர சிங் தோனியை இப்போது எட்டி பிடித்திருக்கிறார். சராசரி வேறு 40க்கு மேலே நிச்சயமாக எதிர்காலம் இவரது கையில் தான். அற்புதமான ஆட்டம் ஒன்றை இன்றைய நாளில் ஆடியிருந்தார். அண்மை காலமாக பெரிய அளவில் இவருக்கான துடுப்படுத்த ஆடக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிட்டி இருக்கவில்லை என்பது உண்மை. எனவே 2022ஆம் ஆண்டு இறுதியாக Bangladesh அணிக்கு எதிராகத்தான் இவர் ஆடியிருந்தார், டிசம்பர் மாதம் மிர்பூர் மைதானத்தில். அதுக்கு பிறகுதான் இவருக்கு அந்த விபத்து, அதுக்கு பிறகு 1.5 வருட காலம் ஓய்விலே இருந்து இப்பொழுது மீண்டு வந்தவர் மீண்டும் அதே Bangladesh அணிக்கு எதிராக சதம் அடித்து தன்னுடைய மறு வாழ்க்கையை ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் அவர் ஆட்டம் இழந்த பிறகு வந்த ராகுல் 22 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் எடுக்க இந்தியா 287 ஓட்டங்களை எடுத்து Bangladesh உக்கு ஒரு சவால் விடக்கூடிய 515 ஓட்டங்கள் இந்த இலக்கு. இது நீ அடிக்கவே முடியாது, முடிஞ்ச அடிச்சுக்கோ என்று சொல்லி கொடுத்திருக்கிறார்கள் இந்தியா. Bangladesh நம்பிக்கையாக தான் துடுப்படுத்த ஆடியது. நல்ல இணைப்பாட்டங்கள். முதலாவது விக்கெட் இணைப்பாட்டம் 62, இரண்டாவது விக்கெட் இணைப்பாட்டம் 26 24, அதுக்கு பிறகு மூன்றாவது விக்கெட் இணைப்பாட்டம் 38, அதுக்கு பிறகு 22 ஓட்ட இணைப்பாட்டம். இப்போது ஒரு சின்ன இணைப்பாட்டத்தை கட்டி எடுக்கும் முயற்சியில் ஷகிப் அல் ஹசனும் அணித்தலைவர் நஜ்முல் ஹுசைன் சாண்டோவும் இருக்கின்றார்கள். முஷ்பிகுர் ரஹீம் ஆட்டமிழந்தது நிச்சயமாக Bangladesh உக்கு ஒரு பேரிழப்பு. இந்த போட்டியை 2 நாட்கள் முழுமையாக துடுப்படுத்தாட வேண்டியிருக்கிறது. கடந்த காலங்களில் சிறப்பான ஃபார்மில் இருந்த லிட்டன் தாஸ் இன்னும் துடுப்படுத்தாட வர இருக்கிறார் என்பதும், மெஹதி ஹசன் மிராஸ் ஓரளவு துடுப்படுத்தாடக்கூடியவர் என்பதும் ஒரு ஆறுதல். ஆனால் வெற்றி இலக்கோ இல்லாவிட்டால் 2 நாட்கள் துடுப்படுத்தாடி வெற்றி தோல்வியற்ற முடிவை கொண்டு வருவதோ உண்மையில் சாத்தியமில்லாத விடயம் என்பது உறுதி. ஜாக்கீர் ஹசன் 33 ஓட்டங்களை எடுத்தார். ஷட்மன் இஸ்லாம் 35 ஓட்டங்களை எடுத்தார். அணித்தலைவர் நஜ்முல் ஹுசைன் சாண்டோ தான் இப்போது நம்பிக்கை. அவ்வளவு மோசமாக ஒன்றும் மெதுவாக ஆடவில்லை. 3 6 ஓட்டங்களையும் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக விடாசி தள்ளி 4 4 ஓட்டங்களோடு 60 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 51 ஓட்டங்களை எடுத்து நிற்கிறார். மொமினுல்லாக் 13, முஷ்பிக் ரஹீம் 13. ஆனால் ஷகிப் அல் ஹசன் ஆட்டம் இழக்காமல் 5 ஓட்டங்களோடு காத்திருக்கிறார். வீழ்த்தப்பட்ட விக்கெட்டுகளில் அஸ்வின் முதலாம் இன்னிங்ஸில் சதம் அடித்துக் கொண்டவர். முதலாம் இன்னிங்ஸில் பந்து வீச்சில் எந்த விக்கெட்டும் இல்லை என்று இரண்டாம் இன்னிங்ஸில் 3 விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். எனவே இந்தியாவுக்கு வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் தன்னுடைய புள்ளிகளை 70 வரை கொண்டு வருவதற்கு இந்த வெற்றி தேவை. Bangladesh ஐ பொறுத்தவரையில் அவர்கள் 4ஆம் இடத்தில் இருக்கிறார்கள். இந்த தோல்வி அவர்களை இலங்கைக்கு கீழே 5ஆம் இடத்துக்கு கொண்டு வரக்கூடும். இலங்கை ரசிகர்கள் அப்பாடா கீழே வரப்போகிறது Bangladesh என்று பார்த்திருப்பார்கள். இந்த போட்டி ஒரு பக்கம் இருக்க, இப்போது நாங்கள் அடுத்த போட்டியை நாங்கள் இங்கே பார்ப்பதாக இருந்தால் இன்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு நாள் சர்வதேச போட்டி முக்கியமான ஒன்றாக இருந்தது. லீட்ஸ் மைதானத்தில் இடம்பெற்ற போட்டி ஆஸ்திரேலிய அணி 68 ஓட்டங்களால் இங்கிலாந்தை வீழ்த்தியது. ஒன்று, இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டிகளை பொறுத்தவரையில் பெரிய அளவில் 300+ ஓட்டங்களை பெற்றுக் கொள்கின்ற போட்டியாகவும் இருக்கும். இன்னும் சில போட்டிகள் இப்படி விறுவிறுப்பான முன்னைய ஒரு நாள் போட்டிகளை பற்றிய போட்டி போலவும் இங்கே இருக்கும். இன்றைய நாளில் இடம்பெற்ற போட்டி முன்னைய இந்த ஒரு நாள் போட்டிகளை பற்றி ஒரு விடயம். நண்பர்கள் ஒரு சிலர் கேள்விகளுக்கு விடையை சொல்லிவிட்டு போலாம் என்று நம்புகிறேன். தேர்தல் முடிவு நேரலையில் வருவீங்களா ஈஷா கேட்கிறீங்களா? இல்லை சகோதர, உடனுக்குடன் முடிவுகள் வரும் வேளையில் அந்த வேளையில் நான் நேரலையில் இருந்தால் நேரடியாக முடிவுகளை அறிவித்துக் கொண்டுவேன். மற்றபடி தொகுப்புகள் தான் வரும். ஒவ்வொரு முடிவுகளாக நான் அறிவிக்க நேரலை வர மாட்டேன். அது உண்மையில் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். நானும் தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் தருவது எனக்கு வேறு கடமைகள் சிலவும் இருப்பதன் காரணமாக நாளைய தினம் பகல் வேளையில் அவ்வாறு இணைந்து கொள்ள முடியாது. இரவு வேளைகள் சில வேளைகள் அப்படியான விடயங்களை கொண்டு வருவேன். எனவே அந்த செய்திகள் உங்களுக்காக வரும். அதுபோல செய்தி தொகுப்புகளை கொண்டு வருவேன். இன்றைய நாளில் இதுவரை எதிர்பார்த்த சில முக்கியமான விடயங்களும் அதுபோல இம்முறை தேர்தலில் எதிர்பார்க்க போன்ற சில விடயங்களையும் பற்றி உங்களுக்காக இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த நேரலை முடித்தவுடன் அங்கே ARV Loshan news மூலமாக ஒரு முக்கியமான நேரலை இருக்கிறது. நாளை தினம் குறைந்தது 20 ஓவர்களாவது இந்த இணைப்பாட்டம் தொடர்ந்தால் போட்டி சூடு பிடிக்கும் என்று SR channel சொல்கிறார். இலங்கை நினைக்க இலங்கை இணைப்பாட்டத்தை பற்றி சொல்கிறீர்கள், Bangladesh இணைப்பாட்டம் பற்றி அல்ல என்று நம்புகிறேன். இலங்கை நியூசிலாந்து போட்டிகள் என்ன நடக்கும் என அஜ்மல் டாக்குமெண்ட் கேட்கின்றார். அநேகமாக மைதானம் வெடிப்புகளை தந்தாலும் கூட 5வது நாள் வரை போகும் போட்டி என்று நான் நம்புகிறேன். நாளை தினம் Bangladesh மன்னிக்கவும், நியூசிலாந்து அணியின் பந்துவீச்சும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை அணியின் போராட்ட குணமான துடுப்பாட்டமும் எதிர்பார்க்கப்படுகிறது. சலீம் கான், ஷாண்டோ மற்றும் ஷக்கீப் ஒரு நல்ல கட்டமைப்பை செய்தால் பின்னர் வரை மெகுதியும் லிட்டனும் ஓட்டங்கள் பெறுவதற்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்து தோழரே. போட்டி இந்தியாவுக்கு தான் சகோதரர், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் ஒரு போராட்டம் ஒன்றை நிகழ்த்தி Bangladesh ஒரு 350 ஓட்டங்கள் வரை நின்று பிடித்தால் போட்டியில் ஒரு விறுவிறுப்பு தன்மையும் ஒரு போட்டித்தன்மையும் இருக்கும். நாளைய நிலைப்பாடு இரண்டாம் தான் மைதானம், இரண்டாம் நாள் மைதானமா இல்லை, நாளை நான்காம் நாள் மைதானம். அதை பற்றி கேட்கின்றீர்கள் சிராஜுல் மஜீத், சிராஜுல் ஹசன் மஜீத். இலங்கையின் போராட்டமாக்கி மிக்க துடுப்பாட்டமும் நியூசிலாந்து அணியின் பந்து வீச்சும் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒன்றாக இருக்கு. நியூசிலாந்துக்கு ரங்கன ஹெரத் நாளை தினம் எவ்வாறு பந்து வீசுவது என்று பல்வேறு வியூகங்களை சொல்லிக் கொடுத்திருப்பார். அதுவும் வெடிப்புள்ள மைதானம், ஒரு நாள் முழுவதும் ஆடப்படாமல் மூடி வைக்கப்பட்ட மைதானம் எப்படி நடந்து கொள்ளும் என்பதை பார்க்க வேண்டும். வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் பற்றி நேரலை வரவில்லை திரும்ப பிரதீட்சா இல்லை சகோதரர். இதுவரைக்கும் நேரலை அந்த ரத்தனபுரி முடிவு ஒன்றுதான் வந்திருக்கிறது. அந்த முடிவை பற்றி நான் நேரலைக்கு வரவில்லை. ஆனால் உங்களுக்கான ஏற்கனவே முடிவுகளை ARV Loshan news என்ற Facebook பக்கம் மூலமாக பகிர்ந்திருந்தேன். என்னுடைய தனிப்பட்ட Facebook ரசிகர் பக்கம் மூலமாக பகிர்ந்திருக்கிறேன். அதை விடலே இனி இனி வரப்போகின்ற முடிவுகளையும் அவ்வாறு பதிந்து கொண்டு அந்த விடையில் நான் நேரலையில் இருந்தால் உங்களுக்கான முடிவுகளை அறிவிப்பேன். சரி, இன்று லீட்ஸ் ஒரு நாள் சர்வதேச போட்டிக்கு போவோம். ஆஸ்திரேலிய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இந்த போட்டியில் ஆஸ்திரேலியா மீண்டும் தங்களுடைய வழமையான ஒரு நாள் அணியை கொண்டு வந்திருந்தது. அவர்கள் சாம்பியன்ஸ் டிராஃபியையும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பார்டர் கவஸ்கர் தொடருக்கு தங்களுடைய வீரர்கள் ஒரேடியாக ஓய்விலிருந்து வந்துவிடக்கூடாது, சோம்பல் தனத்தோடு வந்துவிடக்கூடாது என்பதை பார்க்கிறார்கள். எனவே இன்று தாங்கள் ஒரு நாள் குழாமையில் ஏற்கனவே அறிவித்திருந்த ஸ்டார்க், மேக்ஸ்வெல், ஸ்மித் ஆகியோரை கொண்டு வந்தார்கள். கடந்த போட்டியில் லபுஷேன் ஆடியிருந்தார். மிகச் சிறப்பான ஒரு அணி கட்டமைப்பு ஒன்றை காட்டியிருந்தார். ஆனால் எதிர்பார்த்த வீரர்கள் சறுக்கியிருந்தார்கள். இங்கிலாந்து நாணய சுழற்சியில் வந்து ஆஸ்திரேலிய அணியை முதலில் துடுப்படுத்தாடுமாறு அளித்தது. பார்த்தால் ஆஸ்திரேலிய அணியை சகல விக்கெட்டுகளை இழக்கச் செய்ததன் மூலமாக இங்கிலாந்து இந்த போட்டியில் வெற்றி பெறக்கூடிய அழுத்தம் ஒன்றை கொடுத்திருக்கிறது என்று பார்த்தேன். 45வது ஓவரில் சகல விக்கெட்டுகளை இழக்கப்பட்ட 5 ஓவர்கள் முழுமையாக இருந்தன. ஷார்ட் 29, ஹெட் 29, பெரிய அளவு நல்ல ஆரம்பத்தை கொடுக்க விடவில்லை. ஆரம்பத்திலே விக்கெட்டுகளை எடுத்திருந்தார்கள். அதுபோல அணித்தலைவர் மிச்சல் மார்ஷ் 60 ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்தார். ஆனால் ஸ்மித் 4, லபிஷேன் 19, கிளென் மேக்ஸ்வெல் 7 என்ற ஆட்டம் இழந்திருந்தாலும் அலெக்ஸ் கேரி இறுதி நேரத்தில் மிகச் சிறப்பாக ஆடி 67 பந்துகளில் 74 ஓட்டங்களை எடுத்தார். 3 6 ஓட்டங்கள், 8 4 ஓட்டங்கள், 270 ஓட்டங்களை ஆஸ்திரேலியா பெற்றுக் கொண்டது. ஆனால் கடைசி 5 ஓவர்கள் நின்று துடுப்படுத்த ஆட முடியாமல் போயிருந்தது. இங்கிலாந்தின் பந்துவீச்சு அபாரம். குறிப்பாக பிரைடன் காஸ் இந்த 75 ஓட்டங்களை கொடுத்திருந்தாலும் கூட 3 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இறுதியாக அவரது பந்துவீச்சிலே தான் அலெக்ஸ் கேரை போட்டு விளாசி தள்ளியிருந்தார். 4 6 ஓட்டங்களையும் 8 4 ஓட்டங்களையும் இறுதி நேரத்தில் அவருடைய பந்துவீச்சு பிரதிகளை பெற்றுக் கொண்டார்கள். அதுபோல 2 விக்கெட்டுகளை மேத்யூ பாட்ஸும் அடில் ராஷித், ஜேக்கப் பெத்தல் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளையும் எடுத்திருந்தார்கள். இங்கிலாந்துக்கு 271 இலக்கு. ஆஸ்திரேலியா பவர் பிளேயில் புகுந்து விளையாடியது. ஆரம்பத்திலே ஃபில் சால்ட்டை ஹேசல்வுட் ஆட்டமிழக்க செய்த பிறகு பென் டக்கட் சிறப்பாக ஆடிக்கொண்டிருந்தவர். அதற்கு முதல் மிச்சல் ஸ்டாக்கின் பந்துவீச்சில் will Jackson, Harry புரூக்கும் பறந்திருந்தார்கள். ஸ்டாக் இடையே வந்து ஒரு புயல் வேகத்தை நிகழ்த்திவிட்டு போயிருந்தார். அதற்கு பிறகுதான் அடுத்தடுத்த 2 விக்கெட்டுகளை ஹார்டி தன்னுடைய பந்து வீச்சின் வேக மாற்றங்கள் மூலமாக பெற்றுக் கொண்டார். பென் டக்கட் முதலில் பிடிகொடுத்த அவரிடமே ஹார்டியிடமே பிடிகொடுத்து ஆட்டமிழந்தார் 32 ஓட்டங்களோடு. அடுத்த பந்திலே ஆட்டமிழந்திருந்தார் லியாம் லிவிங்ஸ்டன். ஒன ஹேட்ரிக் இருந்தார் ஹார்டி. ஆனால் அந்த ஹேட்ரிக்கை எடுத்துக்கொள்ள முடியாமல் போனது. ஜேமி ஸ்மித் கொஞ்ச நேரம் போராட்டத்தை காட்டியிருந்தார். 49 ஓட்டங்கள் எடுத்தார். அவரோடு இளையவர் ஜேக்கப் பெத்தல் 25, பிரைடன் காஸ் 26, அடல் ரஷீத் 27 என்று சின்ன சின்ன ஓட்டங்களை கட்டி அமைத்தாலும் 202 ஓட்டங்களை மட்டும்தான் எடுக்க முடிந்தது. ஆஸ்திரேலியா 45வது ஓவர், இங்கிலாந்து 41வது ஓவரில் சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. ஆஸ்திரேலியாவின் பந்துவீச்சு கலக்கலாக இருந்தது. ஆரம்பத்திலே ஸ்டாக் 3 விக்கெட்டுகளை எடுத்த பிறகு ஹேசல்வுட் 2, ஏரோன் ஹார்டியின் பந்துவீச்சு பாருங்கள் 8 ஓவரில் 2 ஓட்டமற்ற ஓவரில் 26 ஓட்டங்கள், 2 விக்கெட்டுகள். ஒரு தகுந்த வேக பந்து வீசுகின்ற இன்னும் ஒரு சகோதரி வீரர் ஆஸ்திரேலியாவுக்கு கிடைத்து விட்டார். அதுபோல மேக்ஸ்வெல் 15 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள் தன்னை தயார்படுத்துகின்றார். அடுத்து வரப்போன சாம்பியன்ஸ் டிராபிக்கும் சேர்த்து பந்து வீச்சில் கலக்கி. எனவே ஆஸ்திரேலியாவுக்கு இலகுவான வெற்றி ஒன்று. இப்பொழுது தொடரை ஆஸ்திரேலியா 5 போட்டிகள் கொண்ட தொடரை 2-0 என்ற முன்னிலை பெற்றுகிறது. அலெக்ஸ் கேரி தான் இன்றைய போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவானார். இந்த வேளையில் தான் நேற்றைய நாளில் இடம்பெற்ற ஆப்கானிஸ்தான் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான போட்டியில் படைக்கப்பட்ட சாதனைகளை பற்றி பார்க்க வேண்டும். நேற்று நான் முடிவுகளை சொல்லிவிட்டு போயிருந்தேன். நான் சொன்னேன் இன்னும் சாதனைகள் பல இங்கே இருக்கும், அதை பார்க்க வேண்டும் என்று. தென்னாப்பிரிக்கா நேற்று 134 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை இழந்து தோற்றதன் காரணமாக இப்பொழுது ஆஸ்திரேலியா ஆப்கானிஸ்தான் முதல் தரப்படுத்தலில் முதல் 5 இடங்களில் இருக்கின்ற அணிகளை முதல் தடவையாக ஒரு நாள் தொடரில் வென்றிருக்கிறது. இதுவரை காலமும் அவர்கள் அப்படியான ஒரு வெற்றியை பெற்றுக் கொள்ளவில்லை. அதுபோல தென்னாப்பிரிக்காவை பொறுத்தவரையில் இப்பொழுது முழுமையான அந்தஸ்து பெற்ற நாடுகளுக்கு எதிராக அவர்கள் இன்னும் தோற்காமல் இருக்கின்ற 2 அணிகள் ஜிம்பாப்வேயும் அயர்லாந்து மட்டும்தான். ICCயின் அந்தஸ்து பெற்ற அணிகள் எல்லா அணிகளிடமும் அவர்கள் இப்பொழுது ஒரு நாள் தொடர் தோல்வியை கண்டுவிட்டார்கள். 9வது அணியாக இப்பொழுது வீழ்த்தி இருக்கிறது ஆப்கானிஸ்தான் அவர்கள். அதுபோல ஆப்கானிஸ்தான் இதுவரை காலமும் அவர்கள் 13 ஒரு நாள் தொடர்களை இதற்கு முதல் வென்றிருந்தார்கள். இந்த 13 ஒரு நாள் தொடர்களும் யார் யாருக்கு எதிராக வெல்லப்பட்டன பாருங்கள். 5 தடவைகள் ஜிம்பாப்வேக்கு எதிராக, 4 தடவைகள் அயர்லாந்துக்கு எதிராக, 2 தடவைகள் ஸ்காட்லாந்துக்கு எதிராக, அதுபோல Bangladesh உக்கு எதிராக, நெதர்லாந்துக்கு எதிராக ஒவ்வொரு தடவைகள். முதல் தடவையாக டெஸ்ட் விளையாடும் நாடுகளில் ஒரு பெரிய நாட்டை அவர்கள் வீழ்த்தி இருக்கின்றார்கள் இப்போது. அதுவும் தென்னாப்பிரிக்கா அடுத்தடுத்த நாட்களில் 150க்கு குறைவான ஓட்டங்களில், அடுத்தடுத்த போட்டிகளில் 150க்கு குறைவாக சகல விக்கெட்டுகளை இழந்ததில்லை. அதுவும் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக. இத்தனைக்கும் இது சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமான ஆடுகளமோ ஆப்கானிஸ்தானின் சொந்த ஆடுகளமோ கிடையாது. தென்னாப்பிரிக்காவுக்கும் அதிக வாய்ப்பை வழங்கக்கூடிய துடுப்பாட்ட வீரர்களுக்கு, வேக பந்து வீச்சாளர்களுக்கும் சாதகமான ஆடுகள். இதுபோல தென்னாப்பிரிக்கா தன்னுடைய ஒரு நாள் வரலாற்றில் இரண்டாவது தடவையாக தன்னுடைய 9 விக்கெட்டுகளை சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு இழந்திருக்கிறது. நேற்றைய நாள் ரஷீத் கான் தன்னுடைய பிறந்த நாள் அன்று 5 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இதற்கு முதல் 99ஆம் ஆண்டு நைரோபியில் வைத்து இந்திய அணிக்கு எதிராகவும் தென்னாப்பிரிக்கா 9 விக்கெட்டுகளை இழந்தது. தன்னுடைய பிறந்த நாள் அன்று 5 விக்கெட் பிரதியை எடுத்துக்கொண்ட முதலாவது சர்வதேச பந்து வீச்சாளராக மாறியிருக்கின்றார் இப்பொழுது ரஷீத் கான். இதற்கு முதல் வேர்னன் பிலாண்டர் மற்றும் ஸ்டூவர்ட் ப்ரோட் மற்றும் ஆஸ்திரேலியாவின் இங்கிலாந்தின் பந்து வீச்சாளர் ஆகியோர் தான் தங்களுடைய பிறந்த நாட்களில் 4 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இதுபோல முரளிதரன், ஷஹித் அஃப்ரிடி, சக்லைன் முஷ்டாக் ஆகியோருக்கு பிறகு 5 விக்கெட் பிரதிகளை 5 தடவை எடுத்தவராக இப்பொழுது ரஷீத் கான் மாறியிருக்கிறார். முரளி 10 தடவைகள், ஷஹித் அஃப்ரிடி 9 தடவைகள், சக்லைன் முஷ்டாக் 6 தடவைகள் இவ்வாறு 5 விக்கெட் பிரதிகளை எடுத்திருந்தார்கள். அதுபோல குர்பாஸ் தன்னுடைய 7வது ஒரு நாள் சதத்தை எடுத்திருந்தார். 23 வயதாக முதல் 7 ஒரு நாள் சதங்களை பெற்றுக் கொண்டோர் இதுவரைக்கும் 3 பேர். ஒருவர் சச்சின் டெண்டுல்கர், அவர் 8 சதங்களை எடுத்திருந்தார். குவிண்டன் டிகாக் 8 சதங்கள், விராட் கோலி 7 சதங்கள். இப்பொழுது குர்பாசும் 7 சதங்கள் விராட் கோலியை சமப்படுத்தியிருக்கிறார். அதுபோல ஆப்கானிஸ்தானின் சார்பாக ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் அதிகமான சதங்களை பெற்றுக் கொண்டவராகவும் இப்பொழுது ரஹ்மானுல்லா குர்பாஸ் மாறி இருக்கிறார் என்பது அவர் எவ்வளவு தூரம் அண்மை காலமாக தன்னை முன்னேற்றிக் கொண்டு வருகிறார் என்பதை காண்பிக்கக்கூடிய ஒரு விடயம். எனவே தென்னாப்பிரிக்கா இப்பொழுது ஆப்கானிஸ்தானுக்கு தொடர்ந்து ஒரு நாள் வாய்ப்புகளை வழங்குவதாக சொல்லுகின்றது. அதைவிட ஏனைய அணிகளும் இப்பொழுது நிச்சயமாக நம்ம ரஹ்மானுல்லா குர்பாஸை பார்த்து பயப்பட வேண்டியதும் அவருக்கு மரியாதை வழங்க வேண்டியதும் அவசியமாகிறது. ரஹ்மானுல்லா குர்பாஸ் மட்டுமல்ல, ஆப்கானிஸ்தான் அணிக்கு. இதே நாளில் இடம்பெற்ற கரீபியன் பிரீமியர் லீக்கின் 22வது போட்டி சற்று முன்னர் முடிவடைந்து போனது. மிகச் சுருக்கமாக விரைவாக இடம்பெற்று முடிந்த ஒரு போட்டியாக இருந்த சென்ட் லூசியா கிங்ஸ் இன்று பானுக ராஜபக்ச ஆடியிருக்கவில்லை. பார்படோஸ் ராயல்ஸ் அணியை வீழ்த்திருக்கிறது. பார்படோஸ் ராயல்ஸ் 96 ஓட்டங்களை எடுத்தது, 9 விக்கெட்டுகளை எடுத்து மிக தடுமாறி இருந்தார்கள் 20 ஓவரில். நம்ம மஹீஷ் தீக்ஷணம் வந்து ஆட்டம் இழக்காமல் 14 ஓட்டங்களை பெற்றுதான் இந்த ஓட்ட எண்ணிக்கைக்கு கொண்டு வந்தார். பெறப்பட்ட 2 6 ஓட்டங்களில் ஒன்று அவர் பெற்றுக் கொண்டார். 21 ஓட்டங்களை எடுத்திருந்தார்கள் ஜேசன் ஹோல்டர் டேவிட் மில்லரும். மற்ற எல்லோரும் தடுமாறி இருக்க சென்ட் லூசியா கிங்ஸின் பந்துவீச்சிலே ரோஸ்டன் சேஸ் 18 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள், அல்சாரி ஜோசப் 22 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள். பதிலுக்கு துடுப்படுத்த அடிய வேளையில் சேஸ் மட்டும் துடுப்பாட்டத்தில் கலக்கி போட்டியின் சிறப்பாட்டக்கார விருதை தனதாக்கினார். 38 பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் 39 ஓட்டங்களை எடுத்தார். டீம் சைஃபர்ட் ஆட்டம் இழக்காமல் 21 ஓட்டங்கள். முன்னதாக அணித்தலைவர் ஃபேப் டு பிளஸ் 26 ஓட்டங்களை எடுத்திருந்தார். இப்போது 22 போட்டிகள் முடிவடைவதற்கு நிலையில் புள்ளிகளின் பட்டியலில் பார்படோஸ் ராயல்ஸ் என்று தோற்று போனாலும் அவர்கள் தான் முதலாம் இடத்தில் 7 போட்டிகளில் 5 வெற்றிகள். அதுபோல இன்று வென்ற சென்ட் லூசியா கிங்ஸ் தங்களுடைய 5வது வெற்றியை பெற்றுக்கொண்டு பார்படோஸ் ராயல்ஸை புள்ளிகளின் பட்டியலில் சமப்படுத்தியிருக்கின்றது 10 புள்ளிகள். கயானா அமேசான் வாரியர்ஸ் 8 புள்ளிகள். அதுபோல டிரினிடாட் நைட் ரைடர்ஸ் அணி இப்போது 6 போட்டிகளில் 8 புள்ளிகளை பெற்று அவர்கள் 4ஆம் இடத்தில் இருக்கின்றனர். 4ஆம் இடத்தில் இருக்கின்றார்கள். எனவே இதுதான் இப்பொழுது கரீபியன் பிரீமியர் லீகின் நிலவரமாக இங்கே இருக்கிறது. எனவே எந்த நாளும் இந்த விளையாட்டு விடயங்களில் முக்கியமான விடயங்களை உங்களுக்காக கொண்டு வந்துவிட்டேன் என்ற நம்பிக்கையோடு இப்போது விடைபெறப் போகிறேன். தேர்தல் முடிவுகளை நீங்கள் தொடர்ந்து எதிர்பார்த்திருக்கலாம். தேர்தல் பற்றிய விசேட தொகுப்பும் விசேட செய்திகளும் உங்களுக்கு ARV Loshan நியூஸ்ல இங்கே வரும். நண்பர்களது ஒரு சில கருத்துக்களை பார்த்துவிட்டு போகலாம். ஹரி புரூக் தன் தலைமை தாங்கிய முதல் 2 ஒரு நாள் போட்டிகளை தோற்றுவிட்டார் என்ற விடயத்தையும் சொல்ல வேண்டும். Harry Brook, we are inexperienced team playing against the best team in the world என்று சொல்லி சொல்கிறார். சரிதான், அவர் சொன்னால் சரி சகோதரர். இந்த இங்கிலாந்து அணி இளமணி, யாரு கேட்டது, கீரு கேட்டிருந்தார். இந்த அணி இங்கிலாந்து அணி இளமணி தங்களுடைய பரீட்சார்த்த அணியை கொண்டு செல்கிறது. இப்பொழுது பட்டர் போன்றோரெல்லாம் அணிக்குள்ளே வருகின்ற வேளையில் நிச்சயமாக ஜேமி ஸ்மித் எல்லாம் அணியை விட்டு விலக வேண்டியிருக்கும். அதுபோல அடில் ரஷீத் போன்ற மற்றும் லியாம் லிவிங்ஸ்டன் போன்ற ஒரு சில வீரர்கள் இருந்தாலும் ஆஸ்திரேலிய அணி அனுபவம் வாய்ந்த அணி. அவர்கள் உலக சாம்பியன்கள் போல, உலக சாம்பியன்கள் தானே, உலக சாம்பியன்கள் போல ஆடுகின்றார்கள். எனவே அந்த அணிக்கு எதிராக ஆடுகின்ற இங்கிலாந்து அணியின் முயற்சி பாராட்டப்படக்கூடிய ஒன்று. இலங்கை நியூசிலாந்து லைவ் மேட்ச்ல எப்படி லைவ் பார்க்கிறது? ஸ்ரீலங்கா கிரிக்கெட்ல காண்பிக்கிறார்கள் சகோதரர். ஸ்ரீலங்கா கிரிக்கெட்ல நீங்க பார்க்க முடியல யாரோ அபி வேறு இணைப்புகள் இருக்கும் சகோதரா. நான் முடிந்தால் உங்களுக்காக அவற்றை நான் ARV Loshan கம்யூனிட்டியில் நான் இதனம் பகிர்கிறேன். எலெக்ஷன் முடிவுகளை நீங்கள் தந்தால் தெளிவாக தர முடியும். மோமனியாஸ் இடையிடையே நான் தருகிறேன் சகோதரர். முழுமையாக எனக்கு தர முடியாமல் இருக்கும். நாளை அதிகாலை வேளையிலும் ஒரு வேலை இருப்பதன் காரணமாக விழித்திருந்து தர முடியாது. நான் விழித்திருக்கிற நேரமும் இப்போது நேரில் வர போறேன். அந்த நேரங்களில் தேர்தல் முடிவுகள் வந்தால் எனக்கும் அவ்வாறு உடனுக்குடன் தர ஆசைதான், தருவேன். பான் டெஸ்ட்ல விளையாடுறான் தான், ஃபார்ம் அவுட் எல்லாம் இல்லை, ஒயிட் பால் கிரிக்கெட் என்று சொல்லிட்டு ஆகாஷ் அமன் சிறப்பாக தானே டெஸ்ட் போட்டியில் நீண்ட காலத்துக்கு பிறகு வந்தார் என்று சொல்லியிருந்தேன். ஜனாதிபதி ஃபார்ம் அவுட் என்று நான் குறிப்பிடவே இல்லை. ஜனாதிபதி வேட்பாளர்கள் யாராவது இலங்கையின் விளையாட்டுத்துறை அதிலும் விசேடமாக கிரிக்கெட் மறுசீரமைப்பு பற்றி கூறியுள்ளார்களா? பொதுவாக எல்லோரும் கூறினார்கள். ஒருவர் யாழ்ப்பாணத்தில் டெஸ்ட் மைதானத்தை பற்றி சொன்னார், இன்னொருவர் இலங்கையின் அனைத்து விடயங்களும் மீண்டும் அபிவிருத்தி செய்யப்படும் என்று சொன்னார். அதுபோல இன்னும் ஒருவர் இப்போது நடக்கின்ற நாட்டின் தொடர்ச்சியான முன்னேற்றங்களோடு சேர்த்து விளையாட்டுகளுக்கும் தனியான முக்கியத்துவத்தை கொடுத்திருப்பதாக இங்கே குறிப்பிட்டிருந்தார். எனவே அவர்களும் தங்களுடைய வாக்குறுதிகளில் விளையாட்டையும் சேர்த்திருக்கின்றார்கள். கிரிக்கெட்டை பற்றி தனியாக சொன்னார்களா தெரியவில்லை. பானுக்கு மற்றும் தீக்ஷண போன்றோர் வாக்கு செலுத்த வரவில்லையா? பானுக்கு அதனால் தான் இன்றைய நாளில் ஆடவில்லையோ தெரியவில்லை. தீக்ஷண வாக்கு செலுத்தவில்லை, அவர்களுக்கு அங்கே வேலை இருந்திருக்கிறது ஒரு வாக்கு, எனவே அவர் வழங்கவில்லை போல இருக்கு. நாங்கள் அவ்வாறு வாக்கு எண்ணிக்கைகளை எவ்வாறு வாக்கு எண்ணிக்கைகளை அறிந்து கொள்வோம்? சகோதரா, தேர்தல் இணையதளம் இருக்கிறது, உத்தியோகபூர்வமான இணையதளம். அந்த இணையதளம் மூலமாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உங்களுக்கு சிரமமாக இருக்கும் பட்சத்தில் இலகுவாக நீங்கள் நினைத்தால் ARV Loshan news அந்த Facebook பக்கம் மூலமாக நான் அந்த விடயங்களை உங்களுக்காக கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். இன்று இப்போதைக்கு வந்திருக்கின்ற ஒரு முடிவு அறிய தரப்படுகின்றது. ஏனைய முடிவுகளையும் தொடர்ச்சியாக அறிய தர காத்திருப்பேன். சரி, எனவே இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் தேர்தல் முடிவில் அறிந்து கொள்ளலாம். நீங்கள் வாக்களித்த வேட்பாளர் வெற்றி பெறுகிறாரோ இல்லையோ, நாட்டுக்கு நல்ல பொருத்தமான ஜனாதிபதி ஒருவர் கிடைக்கட்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பமும் உங்களுக்கான வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நாளைய தினம் இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டுக் கொண்டதாலும் அது நடக்கும். இரண்டு முடிவுகளையும் உங்களுக்கு அறிய தர காத்திருக்கேன். மீண்டும் சந்திப்போம்.